श्रीरामचन्द्र कृपाल भज मन हरण भव भयदारुणं नवकञ्चलोचन कञ्च मुख कर कञ्च पद कञ्चारुणं गन्धर्व अगणित अमित छवि नवनील नीरद सुन्दरं पटपीतमानहु तटित रुचि शुचि नोमि जनकसुधावरं। श्रीराम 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 श्रीराम। भजु दीनबन्धु दिनेश दानव दैत्यवंशनिकन्दनं रघुनन्द आनन्द कन्द कोशल चन्द दशरथनन्दनं शिरमुकुटकुण्डल तिलकचारु उदार अङ्गविभूषणम् आजानुभुज शरचापधर सङ्ग्रामजित करदूषणं। श्रीराम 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 श्रीराम। इति वदति तुलसीदास शङ्कर स्वैष मुनिमनरञ्जनं मम हृदय कञ्च निवास कुरु कामाति कलदल कञ्चनं। मन जाहि राज्यो मिलहि सुज्वर सहज सुन्दर सांवरो करुणानिधान सुजानशील स्नेह जानतरावरो।
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ஸ்ரீராம ஜெயம். இதை பாடினவ என்னோட மாமா பொண்ணு. இந்த பாசுரங்கள்லாம் எங்கள் அத்தை பொண்ணுன்னு சொன்னோன்னா இது மாமா பொண்ணு. எல்லாம் நம்மளோட பிராப்தம் தான். நம்மளை சுற்றி இருக்கிறவாளே பக்தியை மயமாக இருக்கா. இது வந்து துளசிதாசரோட மானசீக அந்த ஒரு பெரிய ஒரு தியான ஸ்லோகம் இது. இது இது வந்து இப்போ கூட நம்ம ராம ஜென்ம பூமியில் இது ஆரத்தி பாட்டாக இருக்குது. அப்படியே துளசிதாசர் அனுபவிச்சு பாடினது. ராமர் ராமர் சொல்கிறோம். அவர் ஒரு சாதாரணமாக இருந்தால், இவர் வெறும் மனுஷராக மட்டும் இருந்தால் இவ்வளோ பிரபாவமானா, மனுஷனாக இருந்தால் எப்படி பிரபாவமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். சரி, ராமர் ராமர்னு அவர் இருந்த காலத்துலேருந்து அவரை போற்றா இன்னி வரலையும் ராமர் அப்படின்றது பிரசித்தமாக இருக்கு. அவரோட குணங்கள் தான் என்ன? அவ்வளோ பிரசித்தமாக இருக்கிறதுக்கு ஒரு குணம் வேணும் இல்லையா? அந்த குணங்கள் என்ன? இதை பற்றி வால்மீகி கேட்கிறார் நாரதர்கிட்ட. உலகத்திலே நல்ல குணமான ஒரு ராஜா, நல்ல மனுஷர், எப்பவுமே அவரை பற்றி எல்லா காலமும் போற்றக்கூடிய மனுஷர் யாராவது இருக்காளா, இல்லை இனிமேல்ட்டு பொறப்பாளா அப்படின்னு கேட்கும்பொழுது அதுக்கு நாரதர் பதில் சொல்றாரு, இருக்கார்.
அது யாருன்னா சாக்ஷாத் ராமச்சந்திரமூர்த்தி தான். அவர்கிட்ட என்ன குணம்னு கேட்டா ஃபர்ஸ்ட் நல்ல குணம், வீரியம், தர்மம் அறிந்தவர். அறிஞ்சா மட்டும் போதுமா? நன்னா தர்மம் பேசுவா, அதுபடி தான் நடக்க மாட்டா. ஆனா அவர் அப்படி இல்லை. தர்மம் அறிந்தவர், அதன்படி நடப்பவர், செய் நன்றி மறவாதவர், சத்தியமே பேசுகிறவர், ஆரம்பித்த விரதத்தை முடிப்பவர். ஒருத்தர் ஒருத்தர் ஆரம்பிச்சுடுவா, ஆனா முடிக்க மாட்டா. அப்படி கூட இருப்பாள்ல. எந்த அளவுக்கு சூப்பரா கடகடன்னு ஆரம்பிக்கிறோமோ அந்த அந்த மாதிரி முடிக்க மாட்டா, அப்படியே நிறுத்திடுவா. ஆனா இவர் ஆரம்பிச்ச நல்ல விஷயத்த அப்படியே முடிப்பாராம். அதுக்கப்புறம் நல்லா நடத்த சர்வ ஜீவராசிகளிடம் ரொம்ப நன்மை தான் செய்வாராம். எல்லா ஜீவராசியும் நன்னா தான் இருக்கணும்னு நினைக்கிறவர், ரொம்ப படித்தவர். அது ரொம்ப அவசியம் இல்லையா? எஜுகேஷன் பேக்ரவுண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப படித்தவர், காரியம் செய்யும் திறமை உடையவர். எந்த காரியம் கொடுத்தாலும் அதை திறமையா, இதுதான் அதுதான் கிடையாது, எதை கொடுத்தாலும் திறமையா செய்பவராம். நல்ல அழகு. ஃபர்ஸ்ட் நம்ம ஒருத்தர்கிட்ட பேசணும்னு நினைக்கும் போதே அவரோட அழகு தான் முதல்ல கவரும். அதுக்கப்புறம் அவள்கிட்ட பேசுவோம், பேச பேச அவளையும் பிடிச்சிடும். இப்படிதான் நமக்கு பழக்கமாகும் எல்லாருக்கிட்டையும். அதுதான் பெருமாள் கூட அழகா ட்ரெஸ் பண்ணி ஏன் வச்சிருக்கா, முதல்ல அழகு கவரும், அப்புறம் மனசு கவருமா. நல்ல அழகா இருப்பாரு, மனசை அடக்கிறவர், கோபத்தை ஜெயித்தவர். அதுக்கப்புறம் பதினாலு காந்தி உடையவர்கள். அந்த காந்தியிலே பதினாலு வகையான காந்தி இருக்கும். அத்தனை காந்தியும். அசூயை அற்றவன். பொறாமைனா என்ன? நம்மளாம் நிறைய பேர் ஒன்றும் இல்லாத போறதுக்கு காரணம் நமக்கு இருக்கிற ஒரு அசூயை பொறாமை தான். அதெல்லாம் ஒரு பாயிண்ட் ஒன்னு கூட கிடையாது நம்ம ராமருக்கு. அசூயை அற்றவன், தனது கோபத்தினால் தேவர்களே பயப்பட செய்பவன். அதாவது கோவப்படமாட்டான்னு சொல்ல முடியாதான், பொறுமைசாலி தான். ஒரு கால் கோபம் வந்துருச்சுன்னா தேவர்கள் கூட குடுகுடுன்னு ஆடுவாளாம். அது மட்டும் இல்லை, இவரை பத்தி இன்னும் டீட்டெயிலா சொல்றாரு நம்ம நாரத. இஷ்வாகு வம்சத்துல பிறந்தவன், ராமன் என்னும் பிரசித்தி பெற்றவனும், சர்வ ஜனங்களால் போஷிக்கப்படுபவனும், மனதை அடக்குபவனும், மகத்தான வீரியம் உடையவனும், காந்தி உள்ளவனும், தைரியம் உள்ளவனும், இந்திரியங்களை அடக்குபவனும், புத்திமானும் நீதிமானும், வாக் வன்மையும் ஸ்ரீமானும், சத்ருவை அழிப்பவரும், விரிந்த தோள் உடையவரும், பருத்த புஜமுடையவர், சங்கம் போன்று கழுத்தை உடையவர், சிவந்த கன்ன பிரதேசத்தை உடையவர், விரிந்த மார்பு உடையவர், பெரிய வில் உடையவர், தோல் எலும்பு தெரியாதவர், சத்துருக்களை அடக்குபவர், முழங்கால் வரையிலும் தொங்கும் நீளமான கைகளை உடையவர், அழகிய தலை, நெற்றி பிரதேசம் இவைகளை உடையவனும், நல்ல பராக்கிரமம் உடையவர், சுயமான புத்தி உடையவர், ஏற்ற குறைவில்லாத எல்லா அங்கங்களையும் அடைந்தவனும், அழகிய நிறமுள்ளவன், காந்தி உள்ளவன், தர்மமான திடமான மார்பை உடையவன், அழகான கண்கள், லக்ஷ்மியின் இருப்பிடமானவன், அழகிய வதனம் உடையவன், தர்மம் அறிந்தவன், சத்திய பிரதிஞ்சன், பிரக்ஞையினால் நன்மையே விரும்புபவன், கீர்த்தி வாய்ந்தவன், சாஸ்திரம் அறிந்தவர், பக்தி உள்ளவர், அடக்கம் உள்ளவர், அனுபவம் வாய்ந்தவர். அதுக்கப்புறம் பிரம்மதேவனுக்கு ஒப்பானவர். அதாவது பிரம்மதேவனுக்கு பரபிரம்மம் ஒரு ஜாஸ்தி தான், மனுஷனா பிறந்தாலும் பிரம்மதேவனுக்கு ஒப்பானவர். ஸ்ரீமான், காந்தி உள்ளவர், சத்துருக்களை அடியோடு அழிப்பவர், உலகத்தை ரட்சிப்பவர், சர்வ தர்மத்தை ரட்சிப்பவன், சர்வ ஜனத்தையும் ரட்சிப்பவன், வேத வேதாந்த தத்துவம் தெரிந்தவன், தனுர்வேதத்தில் தேர்ச்சி பெற்றவன், சர்வ சாஸ்திரங்களின் ரகசியத்தை அறிந்தவன், மறதி அற்றவர், எல்லோரும் உள்ளங்களிலும் ஏற்ற மாதிரி ஒரு துக்கமே இல்லாதவர், ஞானி. சமுத்திரங்கள் எப்படி, நதிகள் எப்படி சமுத்திரத்தில் கலக்குமோ நம் போல் எல்லா ஜீவராசியும் அவரிடமே கலக்க செய்பவர், பிரியமான பார்வை. எப்பேற்பட்ட ராமபிரான்! இஷ்வாகு மந்திரத்தில் வம்சத்தில் ஒரு வரப்பிரசாதம், காம்பீரத்தால் சமுத்திரம், தைரியத்தில் இமாச்சலம், அதை வீரியத்தில் விஷ்ணு, சந்திரனை போல் பிரியமான பார்வை உள்ளவன், கோபத்தில் கால் அக்னி, பொறுமையில் பூமி, கொடையில் குபேரன், சத்தியம் ஒரு தர்ம தேவதை, சத்தியமாய் இருப்பதில் தர்ம தேவதை. இந்த மாதிரியான குணங்கள் இருக்கிறவர் தான் நம்ம ராமச்சந்திரமூர்த்தி. அதனால தான் ஒவ்வொரு வருஷமும் விமர்சையா ராமம், ராம ஜென்மபூமி, ராமர்னு உலகம் போற்றுறதுக்கு காரணம் இத்தனை குணங்கள் அவர்கிட்ட ஒருமிச்சு இருக்கிறதுனால தான். நம்ம சீதா தேவியை பத்தி என்ன சொல்லலாம் அப்படின்னா, இது இத்தனை குணங்களும் உடையவரை அடிமைப்படுத்தக்கூடிய காந்த கண்கள். இத்தனை குணம் ராமருக்கு சொன்னோமா, இதெல்லாம் இருந்தும் கூட, இத்தனை குணம் இருந்து கூட சீதையை கிட்ட ஒரு அவரோட காந்த கண்ணுல அப்படியே அவர் அடிமையாயிடுவாராம். அப்படின்னா அவ எப்பேற்பட்ட ஒரு கொள்கை இருக்கணும். அவளுக்கு உடம்பு அப்படிங்கிறதே கருணைமயமா, கண்களும் கருணைமயம், உள்ளமும் கருணைமயம், அழகான உருவ எடுத்தவள் இல்லையா? உலகத்தில் எல்லா பெண்கள் அழகா இருக்கான்னா அவளோட லவலேசமான பார்வை தான் அழகான தேவதை பெண்கள்லாம் இருக்கான்னா இவ அழகை எப்படி வர்ணிக்கிறது அப்படிங்கிறத எல்லாருமே முடியல, விட்டுட்டா. இவ அழக ராமரை சொல்லிட்டா இப்படி இப்படின்னு, சீதைய சொல்ல முடியலையா. அப்பேற்பட்ட அழகு, அப்பேற்பட்ட பொறுமை, எல்லாருக்கும் மேல ஒரு தய, எல்லாத்துக்கும் மேல இத்தனை குணமுடைய ராமச்சந்திரமூர்த்தியே அடிமையாக்கக்கூடிய ஒரு உயர்ந்த மனசு. அப்படி இருந்து கூட பகவான் கிட்டேயே இருக்கக்கூட ஒரு அன்பு இத்தனை நம்ம சீதாதேவி கிட்டேயும் இருக்கான். வாங்க இன்னும் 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 பார்க்கலாம்.
இப்போ ராமரோட குணங்களை மட்டும் அனுபவிச்சிருக்கோம். இன்னும் போக போக ராமரோட இன்னும் பெரிய பிரபாவங்கள், அனுமானோட பிரபாவங்கள், மெயினாக சுந்தரகாண்டம், இதை நம்ம அனுபவிப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவிக்கிறோம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் உங்கள் டியூட்டி ஒன்றே ஒன்று தான், ஜெய் ஸ்ரீராம்னு எழுதுங்க. அது ரொம்ப ஈஸி, புண்ணியம் எக்கச்சக்கம் உங்களுக்கே தெரியும். வழக்கம் போல் சப்ஸ்கிரிப்ஷன், அவ்வளோதான். அடுத்த அடுத்த எபிசோடில் இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்போம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.